பெரிய கணேசன் ஆயிரம் ரூபாயா?
ஆமாம், இது இதெல்லாம் ஐநூறு.
வேறு? சரி சரி சரி. விநாயகர் பெரிய விநாயகர் ஆயிரம் ரூபாயா, சின்ன விநாயகர் ஐநூறுரூபாயா. விநாயகர் வச்சுருக்காங்க. எல்லாம் பெயிண்ட்லாம் பண்ணி க்ளீனாக கவர் போட்டு வச்சுருக்காங்க, தூளாக கூடாதுன்னு. விநாயகர் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா கலராக டிசைனாக வச்சுருக்காங்க விநாயகர். பெரிய விநாயகர். விநாயகருக்கு கூட சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அறுபது ரூபாயா ஒன்று. விநாயகருக்கு தான் அந்த கொடையை வந்து கொடை விநாயகர் வைப்பாங்க. ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு பாருங்க, தனியாக எல்லாம் வச்சுருக்காரு.
ಯಾಕೋ ಉಂಡಿ ಇಲ್ಲಿ ಎಲ್ಲಿ ಐತಾ? ಅಲ್ಲಿ ಐತಾ?
பாருங்க கொடை எப்படி வச்சுருக்காங்க விநாயகருக்கு, க்ளீனாக ரெடி பண்ணிட்டுருக்காங்க.
ಎಲ್ಲಿ ಸಾಕು, ತಗೊಂಡೋಗೋ.
விநாயகர் மேலே வைப்பாங்க.
ಕುಂಡ್ರಿಸಿದ್ರ
கொடை எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கொடை இப்போ தான் தீட்டுருக்காரு. அறுபது ரூபாயா ஒன்று. கொடை எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக.
ಯಾರ ಉಣ್ಣ நல்லது ஒண்ணுன்னா நூறு ரூபாயில கொடுக்குது.
நூறுரூவாயிலோட கொடை இருக்கா? சரி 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 சரி. இந்த கொடை நூறுரூவாய் ஒன்று. இது ரெடி பண்ணி தருவாங்க. நல்லா கோல்டு கலரில் தங்க கலரில் இருக்குது. அது நூறுரூவாய், இது அறுபது ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பாம்பே பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா விநாயகர் பண்டிகை ரொம்ப ஜோராக கொண்டாடுவாங்க. பெரிய பெரிய விநாயகர் ஊர்வலம் போகும்போதோ இருக்கும்போதோ கடலில் போடும்போதோ பார்த்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்படி ஒரு பூஜை பண்ணுறாங்க பாம்பேயில். அதாவது விநாயகர் பூஜையிலே வந்து இந்த விநாயகர் பண்டிகை போது ரொம்ப ஃபேமஸ்னால் பா எனக்கு தெரிஞ்ச அளவில் பாம்பே தான். உங்களுக்கு என்ன தெரிஞ்ச அளவு இருந்தாலும் சொல்லுங்கள், எந்த ஊர் தெரிஞ்சுக்கிறேன். பாம்பேயில் நேரடியாக பார்த்துருக்கேன். பெரிய பெரிய விநாயகர் எடுத்து போய் கடலில் போய் கடலில் உள்ளே போட்டு வருவாங்க. ஆனால் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். விநாயகர் பண்டிகை இந்த போனீங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப லுக்காக நல்லா அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படி ஒரு விநாயகர், அப்படி ஒரு பூஜைகள், அப்படி ஒரு சவுண்டு, அப்படி ஒரு கோஷம். இந்த பக்தர்களை பாட்டு பண்ணி கணபதி கணபதி பாப்பா ஓரியான்ட்டு ரொம்ப ஜோராக சத்தம் போட்டு பிரமாதமாக கொண்டாடுவாங்க பாம்பேயில். Okay pass.